கோரிக்கை சீட்டு ஐயனார் அப்படின்னு ஒரு ஐயனார் இருக்கார். இங்கே கோரிக்கை சீட்டு எழுதுறது தனி சிறப்பு. அதுவும் செப்பு தகடில் எழுதணும். உங்களுடைய 3 கோரிக்கை, ஏதாவது 3 கோரிக்கை, இடம் வைக்கணும், இல்லை சொத்து பிரச்சனை, இல்லை உறவுகளுக்கு இடையில பிரச்சனை, ஏதாவது 3 பிரச்சனை எழுதணும். எழுதி சீட்டு எழுதி அந்த குதிரையோட காலில் கட்டுவாங்க. கட்டினதுலேருந்து 30லேருந்து 45 நாளுக்குள்ளே வேலை நடந்துடும். சில பேருக்கு நடக்குது, சில பேருக்கு நடக்கலை. ப்ளஸ்ஸும் சொல்லணும், மைனஸும் சொல்லணும். நிறைய கோவில்களுக்கு போகிறதே சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணுறீங்க, இது எத்தனை நாள்லாம் நடக்குன்னு கேள்வியே கேட்கக்கூடாது. தெய்வ சம்மந்தப்பட்டது. நிறைய மக்கள் முட்டாள்தனமாக வந்து இது எத்தனை நாள் நடக்கும், இது எத்தனை நாள் நடக்குன்னு நிறைய பேர் பொய் சொல்லி அதனால தான் ஏமாற்றி விற்கிறாங்க. 3 நாளில் நடக்கும், 7 நாளில் நடக்குன்னு. தெய்வ பொருட்களுக்கு நாட்கள் சொல்லக்கூடாது. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க கோரிக்கை சீட்டு மூலம் கூட நிறைய பேருக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ நான் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக கோரிக்கை சீட்டு எழுத வந்திருக்கேன். அவங்க வீடியோ காலில் வந்திருக்காங்க. உங்களுக்கு கோரிக்கை சீட்டு எழுதணும்னா நீங்களும் முயற்சி பண்ணுங்கள்.